ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிக்கிற Tumbler எடுத்து குடத்தில் மொண்டு குடிச்சிருப்பீங்க, டீ குடிச்சிருப்பீங்க, காஃபி குடிச்சிருப்பீங்க, ஜூஸ் குடிச்சிருப்பீங்க. ஆனால் இதை வச்சு 9 Tips பார்த்துருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to 3 days 3 topics. இந்த Tumbler யூஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு 10 டிப் வந்து பார்க்க போகிறோம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த வளையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாங்குறப்ப என்னமோ வட்டமாக தான் வாங்குவோம். ஆனால் அது கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அமீபா ஷேப்பில் மாறிடும். அந்த அமீபா ஷேப்பை மறுபடியும் வட்டமாக மாற்றுறதுக்கான ஒரு சூப்பரான டிப் தான். அந்த மாதிரி டம்ளரை கவுத்து போட்டுக்கோங்க. உங்களோட மெட்டல் பேங்கில் எடுத்துக்கோங்க. அதை அந்த மாதிரி உள்ளே போட்டுக்கோங்க. வட்டமாக இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா முட்டை மாதிரி ஆயிடுச்சு. அதை அந்த மாதிரி உள்ளே போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வளையல் முன்னாடி மாதிரியே பழசு மாதிரி வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ மோஸ்ட்டாக எல்லார் வீட்லையுமே 90% வந்து உருளி வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங் பேக் நானாக செஞ்ச உருளி, அதை வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த உருளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் பூ மட்டும் இல்லாமல் விளக்கும் ஏற்றணும் அப்படின்னு ஃப்ளோட்டிங் லேம்ப்பு, ஃப்ளோட்டிங் லோட்டஸ் அது மாதிரி நிறைய வாங்குவாங்க. பட் அதுக்கெலாம் அவசியமே கிடையாது. ஜஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்க டம்ளரை இந்த மாதிரி உள்ளே கவுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃப்ளவரை வச்சு டெக்கரேட் பண்ணிவிடுங்க. அப்புறம் அந்த இதுக்கு மேலே நீங்கள் உங்களோட அகல் விளக்காக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ லைட் கேண்டிலாக இருக்கட்டும், எதை ஏற்றி வச்சாலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களே நினச்சி பாருங்கள், தண்ணிக்கு மேலே பூ, பூக்கு மேலே விளக்கு, அப்படி பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு ரம்மியமான காட்சியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதோட பெனிஃபிட்டும் அதிகம். டிப் நம்பர் 3, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் இந்த Tumbler வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நிறைய விஷயத்துக்கு யூஸ் ஆகும். அதில் ஒரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா அந்த கேரட்டோட அந்த ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, அதை பீல் பண்ணுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணலாம். என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா அந்த கேரட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளிம்பில்லாத டம்ளராக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த கேரட்டை படுக்க போட்டோ இல்லை நிற்க வச்சோ எப்படியோ வந்து இந்த மாதிரி சரக்கு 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 4 இழுப்பு இழுத்தீங்க அப்படின்னா அதோட தோல் எல்லாமே உறிஞ்சு வந்துடும். தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியெல்லாம் தொங்க விடணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி தோலை உரிச்சிங்க அப்படின்னாவே போதும். இதில் வந்து என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அந்த சதப்பத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அவ்வளோவா வராது. வெறும் தோல் மட்டும்தான் ஸ்க்ரப் ஆகி வரும். அதுக்காக தான் அந்த டிப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நிறைய கேரட் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேரட் பீல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் முள்ளங்கி, அதுக்கப்புறம் பீக்கங்காய், இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் கட் பண்ணலாம். ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வச்சு ஜஸ்ட் ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி கேரட்டை வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கத்தியில் கட் பண்ணுறதை விட இதில் கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சேம் அதே மாதிரி தான் முள்ளங்கி கட் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்துட்டு தாராளமாக அந்த டிப்பை ட்ரை பண்ணலாம். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க Tumbler எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி வரிசை பிரகாரமாக அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஜாம் வாங்கினது, அது வாங்கினது, இது வாங்கினது, அந்த மாதிரி மிச்சம் மீதி மூடிகள்லாம் கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த மூடி எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ஒரு டம்ளராக எடுத்து ஒரு ஒரு மூடியாக க்ளோஸ் பண்ணி பாருங்கள். இந்த 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு டம்ளருக்கு ஏதாவது ஒரு மூடி வந்துட்டு அப்படியே பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அழகாக ஒரு ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் கொடுக்கறதுக்கோ இல்லை வந்து ஜூஸர் பாட்டிலாவோ எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நச்சுன்னு பொருந்திருக்கு, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை உள்ளே போட்டு உங்களுக்கு உருட்டி காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா ஏர் டைட்டாக சூப்பராக வந்து இருக்கும். இதே மாதிரி 10 பொருத்தமும் பக்காவாக இருக்கிற டம்ளரும் மூடியும் உங்கள் வீட்லேயும் இருக்கும். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். எதா இருந்தாலும் தேடினா தான் கிடைக்கும்.
ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம பேஜில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்போ செட் தான். இந்த காம்போ செட் வந்து எல்லாருமே எதுக்காக வாங்குறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்களுக்கு வாங்குறதை விட்டுட்டு மற்ற கேர்ள் கிட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த காம்போ ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி வாங்குறாங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஸோ இந்த மாதிரி நிறைய எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாமா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் Time saving tip அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேபேஜ் வந்து கத்தியால் கட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அதனால் கேபேஜ் பொரியல் செய்து கொஞ்சம் யோசிப்போம், ஆனால் சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி விளிம்பு இல்லாத Tumbler எடுத்துக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொத்து பரோட்டா போடுற மாதிரி இந்த மாதிரி கொத்தி கொத்தி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் உங்களோட கேபேஜை வந்து அழகாக அப்படியே பூ மாதிரி துருவி கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக உங்களோட கேபேஜ் வந்து துருவிடலாம். பட் இதில் ஒரு சின்ன டிஃபிகல்ட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேபேஜ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். வாடி போன கேபேஜாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இந்த டிப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கத்தியால் கட் பண்ணுறதை விட அருவாமனையில் கட் பண்ணுறதை விட இது ரொம்ப சூப்பராக அப்படியே பூ மாதிரி உங்களுக்கு வந்து துருவி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் ரொம்பவே சேவ் ஆகும். யார் மேலேயாவது கோவம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோவத்தை கூட நீங்கள் முட்டைக்கோஸில் காமிச்சிடலாம். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எதுக்கு இந்த Tumbler இருக்குன்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ க்யூட்டாக குட்டியாக ஒரு Tumbler வச்சிருக்கேன். பெரிய சைஸ் Tumbler வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த Tumbler வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது கோல்டன் த்ரெட் இருந்துச்சு அப்படின்னா அந்த டம்ளரை சுற்றி இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நீங்கள் ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Diya stand, அதாவது இந்த விளக்கு ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் நார்மலாக அகல் விளக்கு அப்படியே வச்சு ஏற்றுறதை விட இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு ஏற்றுறீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். உங்களோட வீட்டோட அருகால் படி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கும். டிப் நம்பர் 7. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு Tumbler வந்து எடுத்திருக்கேன். அந்த டம்ளர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அரிசிலாம் மூட்டை வாங்கணும் அப்படின்னா அதிலே Tumbler கரண்டி எல்லாம் நிறையா வருது. அதை எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியாமல் அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ அதுக்கு மாதிரி இந்த Tumbler வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கீழே அந்த மாதிரி ஒரு லிட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் ஸ்டாண்டாவோ இல்லை வந்துட்டு பென்சில், பென்னு, ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் நைஃபு, இது மாதிரி சிசர்ஸ் அது மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப் தான். பட் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா அது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் கீழே அந்த மூடியை வந்து ஒட்டியிருக்கோம். டிப் நம்பர் 8. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. இப்போ வந்து இட்லி ஊற்றுறோம் அப்படின்னா குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் ஒரு தட்டு ஊற்றுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த குக்கர் இட்லி தான் நிறையா ஃபேமஸ் ஆயிடுச்சுல. அந்த தட்டு இப்படி வச்சோம் அப்படின்னா அது வந்து பொங்கி ஃபுல்லாக அந்த இட்லி ஃபுல்லாக கரைஞ்சி ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் Tumbler இந்த மாதிரி வச்சுக்கோங்க. லைட்டாக அதில் தண்ணி ஊற்றிட்டு அது மேலே உங்களோட இட்லி பிளேட்டை வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியோட சர்ஃபேஸ்லேருந்து நல்லா மேலே தூக்கி இருக்கும். அதனால உங்களோட இட்லி எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் இருக்கும். பட் குரல் தான் லைட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு நார்மலாக எப்போதும் போல் இட்லி வச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு ட்ராப் தண்ணி கூட இருக்காது, ரொம்பவே சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு கீழே வந்து ஏதாவது உருளைக்கிழங்கு, பட்டாணி அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ 2 in 1 பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த Tumbler வச்சு இன்றைக்கி போட்ட வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.